ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சுவாமி திருவடிகளே சரணம். சேலம் மாவட்டம் உடையாப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் எழுந்தருளியிருக்கார். வருகின்ற 6/9/2024 வெள்ளிக்கிழமை காலை 9 to 10:30 சாமிக்கு சம்ப்ரோக்ஷணம் கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் வரணும், சுவாமி திருவருள் பெறணும். நன்றி.
நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரி உபாஸ்மஹே. ஸ்ரீயப்பதியான சென்றாய பெருமாள் என்கின்ற கோவிந்தராஜ பெருமாளுடைய மகா கும்பாபிஷேகம் முதல் காலகட்டமாக இன்றைய தினம் எம்பெருமானுக்கு முதல் கால பூஜை நிறைவு பெற்றது. அதிகாலையிலிருந்து எம்பெருமானுக்கு கணபதி ஹோமம், விசேஷமாக விஸ்வக்சேன ஹோமங்கள், மகாசாந்தி ஹோமங்கள், விமான கோபுர ஸ்தாபனங்கள், பிம்ப ஸ்தாபனங்கள் நிறைவேற்று நிறைவாக மகாசாந்தி பூர்ணாதியோடு காலை விழா இனிதன் நிறைவேறியது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை சரியாக 5 மணிக்கு தீர்த்த குட கலசம், முளைப்பாலிகை ஊர்வலம், புண்ணியாவாசனம், மத்சங்கரணம், அங்குரார்ப்பணம் போன்ற விசேஷமான பூஜைகள் நடைபெற உள்ளதால் ஆஸ்திகன்பர்கள் யாவரும் மாலை 5 மணிக்கு யாகசாலை, மாலை 5 மணிக்கு அடிவாரத்திலிருந்து, திருக்கோயில் அடிவாரத்திலிருந்து தீர்த்தகுடம் ஊர்வலத்தோடு ஆலய வளாகம் வலம் வந்து சரியாக 6:30 மணிக்கு எம்பெருமாட்டி திருமஞ்சனம் தொடங்க உள்ளதால் ஆஸ்திகன்பர்கள் யாவரும் பால், தயிர், இளநீர், தீர்த்த குடங்கள், முளைப்பால் என்னென்ன சுவாமிக்கு கைங்கர மனமோ அனைத்தும் அலைகடல் திறந்து வந்து எம்பெருமாட்டி கைங்கரத்தை செய்யுமாறு விழா கடுமையாக கேட்டுக்கொள்கிறோம். தாத்ரி ரமண கோவிந்தா, ரமாரமண கோவிந்தா, வெங்கடரமண கோவிந்தா, ஸ்ரீனிவாச கோவிந்தா. கல்யாணானாம் நிவாசாய கமிதார்த்த பிரதாயனே ஸ்ரீமல் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். இந்த சேலம் மாங்கனிமார்கள் அவதரித்திருக்கும் கோவிந்தராஜ பெருமாள் ஆலயம் மிகவும் புராதனமான சேர சோழ பாண்டியர் காலத்துக்கு முன்னே தோன்றின ஆலயம் இது. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் முன்பே இருந்திருக்கலாம் என்று சான்றுகள் கூறுகின்றன. இது அந்த கல்வெட்டுகளும் பட்டயங்களும் கூறுவதால் ரொம்ப விசேஷமான பெருமாள். இந்த பெருமாளுடைய வாக்கு விதம் பலிதமாகியது. நாடெங்கிலும் உலகமெங்கிலும் விசேஷமான கோவிந்தரான விளங்கி கொண்டிருக்கிறார். திருமலைக்கு செல்லக்கூடியவர்கள் செல்ல முடியவில்லை என்றால் இந்த கோவிந்தராஜ பெருமாளை சேவிச்சாலே திருமலை செய்த பலன் கொடுக்கும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன இந்த ஆலயத்தின் வரலாறு. ஆகவே இந்த கோவிந்தராஜ பெருமாளை சேவித்தால் இகப சுகமெல்லாம் கிடைக்கப்பட்டு நோயின்றி பிணியின்றி வாழ வேண்டிய எம்பெருமான் அவதரிக்கின்றான். எல்லா இடங்களையும் எம்பெருமான் ரூபமாக அவதரிக்கின்றான். இங்கே புற்று ரூபமாக ஆதி காலத்தை சுயம்புகா நிலையத்திருக்கும் பொழுது அவன் இந்த ஆலயத்துக்கு வந்தாலே பாபங்கள் போயிடும், அவனை தரிசித்தாலே எல்லா விதமான லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அப்படி எல்லா வல்லமையும் வாய்ந்த அந்த அருள்மிகு கோவிந்தராஜ பெருமாள் திருவடி சரணார்ந்து நாம் அனைவரும் ஒன்று கூடி எம்பெருமானை சேவித்தால் இகவர சுகமெல்லாம் கிடைக்கப்பட்டு பல்லாண்டு வாழ்ந்து எம்பெருமான் அருள்கடாட்சம் கிடைக்கின்றோம். மேலும் நாளை தினம் எம்பெருமானுக்கு மகா சம்ரோக்ஷம் நடைபெற உள்ளதால் அனைவரும் பக்தி சிரத்தையோடு கோவிந்த நாமத்தை கூறிக்கொண்டு அந்த மகா கும்பாபிஷேகத்தின் சப்ரோக்ஷம் சேவித்து ஆடிப்பாடு அமைந்து எம்பெருமான் சரணார்ந்து பல்லாண்டு பாடுவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவில், உடையாப்பட்டி, சேலம். இத்திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்கார், புற்று வடிவில் இருக்கார். பெருமாள், தாயார் ஸ்ரீதேவி, பூமாதேவி மூன்று பேருமே புற்று வடிவில் இருக்கார். நம்ம திருக்கோயிலில் பெரிய விசேஷம் என்னன்னா பள்ளி சொல்கிற பலன், ஏவல் வளம் கேட்கறது இங்கே ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வாரம் ஆனால் சுவாமிக்கு திருக்கோடி பூஜை நடக்கும், உற்சவருக்கு அபிஷேகம் இருக்கும், ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறது ரொம்ப விசேஷம். ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சுவாமினே நமகபோம்.
லட்சுமி